நீதிபதி செம்மலையா இந்த அபிராமிக்கு மீனாட்சி சுந்தரத்துக்கும் அவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார் கோர்ட்டுக்குள்ளே. அதை பார்க்குறப்ப அந்த கனா படத்த கிளைமேக்ஸில் ஒருத்தர் எமோஷ்னலாக கை தட்டுவார்ல, அந்த மாதிரி தட்டணும்னு தோணுச்சு. இந்த பொறுப்பு உணர்வெல்லாம் உங்களோட அந்த ஒரு 10 நிமிஷம் அந்த சுகத்துக்காக பெத்த பிள்ளைய 2 பிள்ளைய கொன்னா அல்ல, அப்போ இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இதையெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அவங்க சொன்னதுக்கு. ஆக்சுவலாக அந்த தீர்ப்பு வழங்க போகிறதுக்கு முன்னாடி மீனாட்சி சுந்தரம் தான் செகண்ட் அக்யூஸ்டு இதில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்ப்பு சொல்லிட்டாப்புல. சாப்பிட்டு வந்துட்டு பேலன்ஸ் தீர்ப்பை வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். போனவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, திடீர்னு மறுபடியும் வந்துட்டார். 10 நிமிஷத்தில் மறுபடியும் வந்து இப்படி ஒரு கேஸில் தீர்ப்பை எழுதாமல் என்னால் எப்படி சாப்பிட முடியும், சோறு உள்ளே இறங்குமா அப்படின்ற மாதிரி கேட்டு தீர்ப்பை வாசிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் போய் சாப்பிட்றேன், திருப்தியாக சாப்பிட்றேன் அப்படின்ட்டு அவரோட ஒப்பீனியன். ஆக்சுவலி அவருக்கு என்ன தோணி இருக்கிறத பார்க்குறப்பன்னா, இந்த 2 பேருக்கும் மரண தண்டனை தான் கொடுக்கணும் நியாயமாக. எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் அது முடியாது. ஏன்னா அதுக்கு நம்ம சட்டத்தில் இடம் கிடையாது. இங்கே சில கட்டுப்பாடுகள்லாம் எங்களுக்கு இருக்குது. அதனால் அந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கிட்டு என்னையை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன். ஒருவேளை என்னையை கொடுக்க சொன்னால் மரண தண்டனை தான் கொடுக்கணும். அது இங்கே பல பேர் குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறாங்க. அவர் அந்த சினாரியோ எப்படி ரிலேட் பண்ணுறார், குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களோட மனசாட்சியாக நான் உட்கார்ந்துருக்கேன்ற மாதிரி ஐயா நினச்சிட்டாப்புல. பல அப்பேற்பட்ட இடத்துல பெத்த பிள்ளைகள 2 பிள்ளைகளையும் ஓன் சுகத்துக்காக போட்டு தள்ள பற்றியா பெரிய ஆள் நீ, உனக்கு சாகும் வரை ஆயுள். இதை சொன்ன உடனே அவங்களால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. என்ன கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, எனக்கு வயசான அப்பா அம்மா இருக்காங்க, நானும் ஒரு குழந்தை தானே, என் பிள்ளைகளை நான் பார்த்துக்கணும், அதை எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணும். இதே மாதிரி அந்த அபிராமியும் சொல்லியிருக்கு, எங்கள் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கணும். இது இல்லாமல் அவன் அந்த மீனாட்சி சுந்தரம், நான் ஆல்ரெடி 7 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டேன், என்னைய மறுபடியும் தூக்கி போடாதீங்க, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமாக இல்லையா? அதுக்கு தான் நீதிபதி சொல்லியிருக்கார், இந்த பொறுப்பு, இந்த பாசம், இதெல்லாம் அந்த குழந்தைய கொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் அந்த தீர்ப்பை மாற்ற முடியாது, சந்தோஷமாக ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாப்புல. இதில் அல்டிமேட்டான விஷயம் இன்னொன்று என்னென்னா, ஆச்சரியமான விஷயமும் கூட, அந்த அபிராமி இருக்கால்ல, வெளியில் வர்றப்போ ஒரு செயலில் இருக்கிறவன் செத்து சுண்ணாம்பாயி வருவான். இதுதான் நார்மலாக செயல். ஏன்னா செயல் வாழ்க்கை என்னதான் பழகுனாலும் அது வந்து ஒரு ஒரு விதமான உயிரோடு சாவடிக்கிற ஒரு விஷயந்தான். உள்ளே அடிக்கடி போயிட்டு வர்றவங்க இதே பொழப்பாக இருக்கிறவங்க வேறு. வெளியில் சௌரியமாக வாழ்ந்துட்டு உள்ளே செயலுக்குள்ளே போகிறவங்களுக்கு அது நரக வேதனை. ஆனால் அது வெளியில் வர்றப்போ கையில் நகைப்பாலிஸு, ஃபுல் மேக்கப்பு, குஷி பின்னல், நல்ல ஆள் கொழு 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 கொழுன்னு போன மாதிரி போனதை விட உள்ளே ரொம்ப சௌரியமாக இருக்குது போல். அது எப்படின்றது தெரிலப்பா. அதான் வெளியில் சாதாரணமாக வர்றப்போ ஒரு ஆம்பளையோட கோட்டு கூப்பிட்டு வர்றது தீர்ப்பு அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சேவ் பண்ணிட்டு இது பவுடர் கிடெல்லாம் போட்டு கூட அடித்து கண்ணாடி கிண்ணாடி வச்சுருந்தாலும் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஆனால் இங்கே வேலை மெனக்கண்டு பார்லருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கும் போலப்பா. செயலுக்குள்ளே இருந்துச்சா இல்லை செயலுக்குள்ளே வேறு எதுவும் வந்து அழகு நிலையம் வந்து வச்சுருக்காங்களா தெரிய மாட்டேங்குது. நல்லா பல பல பலன்னு வந்துச்சு. உள்ளேயும் நல்லா வசதியாக தான் இருக்குது போல். ஏதாச்சும் ஒரு விஷயத்த குடுக்கல் வாங்கல் இருக்குமா இல்லையா? அதனால் அப்படி இருக்கிறப்ப ஏன் அந்த அம்மா அழுதுச்சுன்னு தெரியல. வெளியில் இருக்க கூட உள்ளே ரொம்ப சௌரியமாக முழுசாக அது கண்ட்ரோல்லாம் இருந்திருக்கு போல். வேணுன்றதெல்லாம் பண்ணுறாங்க. நல்லா இருந்தால் சரி, சந்தோஷம் இருந்தால் சரி.